இந்த நம்பிக்கை துரோகியை இழுத்துட்டு போங்க. இவன் சமாதான தூதுவங்கிற புனிதமான பதவியையும் நம்பிக்கையையும் கலங்கப்படுத்தி இருக்கான். இவனுக்கு மரண தண்டனையை கொடுக்க முடியலையேன்னு நான் ரொம்ப வருத்தப்படுறேன். ஏன்னா இவன் ஒரு அரச தூதுவன். அரச தூதுவனுக்கு மரண தண்டனை கொடுக்கிறது அரச தர்மத்துக்கு புறம்பானது.
காலு மகாராஜா, காலு.
என்ன?
ஒருவேளை இவனோட காலை உடைச்சிட்டோம்னு சொன்னா அது ராஜ தர்மத்துக்கு விரோதமா இருக்காது இல்லையா?
இந்த நம்பிக்கை துரோகியோட ஒரு காலை உடைக்கும்படி உத்தரவிடுறேன். அந்த உடைஞ்ச காலோட இவனை சுந்தர்கடுக்கு அனுப்பி வைங்க. அப்பதான் அந்த உடைஞ்ச காலோட இவன் தன்னோட ராஜமாதா பக்கத்துல இருக்கும்போது இந்த கிருஷ்ணதேவராயன் கிட்ட கபட நாடகத்தை அரங்கேத்த முயற்சி பண்ணாங்கிற விஷயம் அடிக்கடி அவங்களுக்கு ஞாபகம் வந்துகிட்டே இருக்கும். இழுத்துட்டு போங்க இவனை.
ஆகட்டும் மகாராஜா. காவலர்களே.
மகாராஜா மன்னிச்சிருங்க.
மகாராஜா.
வேற ஏதாவது இருக்கா?
ஆமா மகாராஜா.
என்ன?
மன்னிச்சிருங்க மகாராஜா, இந்த உண்மையான நெத்திச்சுட்டியை நான் யார்கிட்டயும் கொடுக்கவே இல்லை. நான் இதை அம்மன் கோவில்ல அம்மன் பாதத்துல சமர்ப்பிக்கலான்னு நினைக்கிறேன்.
அற்புதம். இனிமே இது அம்மனுடைய சொத்து. நானே இதை கொண்டு போய் அம்மனுடைய கோயில்ல என்னுடைய கைகளால இதை சமர்ப்பிக்க போறேன்.
மகாராஜா.
அம்மா மகாராஜாவோட காணிக்கையை ஏத்துக்கிட்டாங்க பக்தர்களே. தன்னோட கையில இருந்த பூவை கீழே விழ வச்சு மகாராஜாவுக்கு ஆசீர்வாதம் பண்ணிருக்காங்க. மகாராஜா ஸ்ரீ கிருஷ்ணதேவராயர், மகாராஜா ஸ்ரீ கிருஷ்ணதேவராயர்.
அம்மன் சந்தோஷம் அடைஞ்சிருக்கிறது உண்மைதான். ஆனா அவங்களுடைய இந்த சந்தோஷத்துக்கு காரணம் வேற ஒருத்தர். இந்த பூவை விழ வச்சு அவங்க வேற ஏதோ ஒரு விஷயத்த சொல்ல வராங்க.
அவங்க சந்தோஷத்துக்கு வேற என்ன காரணமா இருக்கும் மகாராஜா?
பண்டிதனே ராமகிருஷ்ணா.
மகாராஜா,
நீ செஞ்ச காரியத்தை நான் வெறும் வார்த்தைகளால பாராட்ட முயற்சி பண்ணா அது நிச்சயமா தகுதியானதா இருக்காது. உனக்கு நன்றி மட்டும் சொன்னா பத்தாது, அதை விட இன்னும் ஏதாவது அதிகமா செய்யணும். பெரியவங்க சரியாதான் சொல்லியிருக்காங்க, கருமேகங்கள் எவ்வளவுதான் முயற்சி பண்ணாலும் சூரிய ஒளியை அதால தடுத்து நிறுத்த முடியாது. அது பூமியை வந்து அடைஞ்சே ஆகணும். உலகத்தை தன்னுடைய ஒளியால தட்டி எழுப்பி பிரகாசமாக்கணும். பண்டிதனே ராமகிருஷ்ணா, உன்னுடைய புத்திசாலித்தனமும் அந்த சூரிய ஒளி மாதிரி தான். தேஜஸ் நிறைஞ்சது, பிரகாசமானது. அதுக்கு தகுதியான ஒரு இடம் கிடைச்சே ஆகணும். நான் ஸ்ரீகிருஷ்ண தேவராயன் இங்க அறிவிக்கிறது என்னன்னா, இன்னையிலிருந்து பண்டிதன் ராமகிருஷ்ணன் என் தர்பாரோட வாசல்ல இல்ல, என்னுடைய விசேஷ ஆலோசகருங்கிற இருக்கையில அமரப்போறான். என் பக்கத்துல. இன்னையிலிருந்து நான் உன்னை என்னுடைய விசேஷ ஆலோசகரா நியமிக்கிறேன்.
மகாராஜா கிருஷ்ண தேவராயர் வாழ்க! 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 மகாராஜா கிருஷ்ண தேவராயர் வாழ்க!
அம்மா அம்மா அம்மா, எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா? வார்த்தைகளால சொல்லவே முடியல. எல்லாரும் இனிமே என்ன சொல்லுவாங்க தெரியுமா? அங்க பாரு, அத பாரு,
அதோ இருக்காளே அவதான் விசேஷ ஆலோசகர்.
பண்டிதன் ராமகிருஷ்ணனோட மனைவின்னு. நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். நீ காய்கறி, இனி காய்கறிக்காரன் நம்ம கிட்ட பேரமே பேச மாட்டான். பேரம் பேசுறது என்ன, அவன் பணமே வாங்க மாட்டான்.
மகாராஜாவோட தர்பார்ல இருக்கிற விசேஷ ஆலோசகர் கிட்ட.
யாராவது பணம் கேட்பாங்களா?
லாமா மகாராஜாவோட விசேஷ ஆலோசகன் தான். நான் லாமாவோட நண்பன். நண்பனோட எல்லா மணியும் எனக்கு தான் சொந்தம். நான் யாரு கூட விளையாடினாலும் எப்ப விளையாடினாலும் மணியை வச்சு சந்தோஷமா விளையாடலாம். என்ன யாரும் கேட்க மாட்டாங்க.
அட, இததான் சொல்லுவாங்க, பத்தும் வந்தா பசியும் பட்னியும் பறந்து போயிடும்னு. ஆஹா, சந்தோஷம் பொங்குதே, சந்தோஷம் பொங்குதே.
லாமா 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 லாமா.
ராமா ராமா.
நிறுத்துங்க, வாய மூடுங்க, பேசக்கூடாது. என்ன இதெல்லாம்? என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க? இது என்ன வீடா இல்ல மானசீக நோயாளிங்க இருக்கிற மருத்துவமனையா? கொஞ்சமாவது நல்லது கெட்டது தெரிஞ்சு நடந்துக்கிறீங்களா நீங்க? என்னது இது? சில மாதிரி கீழே இருக்கு, காலை கீழே இருக்கு. உங்க எதிரில் நிக்கிறது ஒரு சாதாரண மனுஷன் கிடையாது. மகாராஜா ஸ்ரீகிருஷ்ண தேவராயருடைய தர்பார்ல விசேஷ ஆலோசகரா இருக்கிறவன் நிக்கிறேன். என் பதவியையோ என்னையோ யாராவது கிண்டல் பண்ணீங்கன்னா அவங்க யாரா இருந்தாலும் உடனே இந்த வீட்டை விட்டு துரத்து விட்டுடுவேன். என்ன ஏதாவது வாயை திறந்து ஒரு வார்த்தை பேசுனீங்க அப்புறம் நான் பயங்கர கோவக்காரனாயிடுவேன். ஈனு பண்ண ஒண்ணும் நடக்காதீங்க. நான் பேசுறப்ப யாரும் குறுக்க பேசக்கூடாது, காது கொடுத்து கேட்கணும். நான் சொல்றதெல்லாம் புரியுதுல்ல? நான் உங்ககிட்ட என்ன சொன்னேன்? நேரா நிக்கணும்னு சொன்னா இல்லையா?
இவங்களால இவ்வளவுதான்
என்ன இவங்களால? என்ன இவ்வளவுதான்?
நேரா நிக்க முடியும். உங்களுக்கு தான் தெரியுமே இவங்களோட எடுப்பு.
இவங்களாலதான் நேரா நிக்க முடியாது, உன்னாலதான் நிக்க முடியும்ல. என்ன இப்படி நிக்கிற? இதான் நேரா நிக்கிற லட்சணமா? ஒழுங்கா நிமிந்து நில்லு, வெறப்பா நிமிந்து நில்லு, என்ன பாரு. அப்படிதான் இருக்கணும். வீட்டையே அலங்கோலம் பண்ணி வச்சிருக்கீங்க. அவங்க உங்க இஷ்டத்துக்கு நடந்துக்கிறீங்க. வீடுனா ஒரு எல்லை இருக்கு, ஒரு மரியாதை இருக்கு, ஒரு கௌரவம் இருக்கு, ஒரு கட்டுப்பாடு இருக்கு, நிறைய பொறுப்புகளும் இருக்கு. இது எதுவுமே தெரியாத உங்களுக்கு? எப்ப சாப்பிடணும்னு நினைக்கிறீங்களோ சாப்பிடுறீங்க, எப்ப தூங்கணுமோ தூங்குறீங்க. நீங்க எந்திரிக்கிறது தான் காலையில, நீங்க தூங்குறது தான் ராத்திரி. என்னது இதெல்லாம்? இத வீடுன்னு சொல்லுவாங்களா?
அப்புறம் நீ கிராமத்துல இருந்து இங்க வந்ததுக்கு அப்புறம் ஒரு தடவையாவது புஸ்தகத்தை தொட்டியா நீ? ஒன்னு ரெண்டு எழுதி பாத்தியா நீ? இல்ல எதையாவது மனப்பாடம் பண்ணியாவது வச்சிருக்கியா? இல்ல இல்ல, மணிக்கணக்குல விளையாடிக்கிட்டே இருந்தா படிப்பு எப்படி தலையில ஏறும்? சரி போ, உள்ள போய் படிக்க ஆரம்பி. படிச்சு மனப்பாடம் பண்ணி என்கிட்ட எல்லாத்தையும் ஒப்பிக்கணும். நாளைக்கு விடியறதுக்குள்ள ஆத்திச்சூடிய நீ முழுசா மனப்பாடம் பண்ணலனா அப்புறம் உனக்கு சோறும் கிடையாது, தண்ணியும் கிடையாது. கிளம்பு, போய் படி.
நீ சும்மா தானே சொல்லல.
அப்புறம் நீங்க இன்னைக்கு நீ எத்தனை முறை ஜெபம் பண்ண? ஒரே ஒரு முறை தானா?
என்ன சொல்றாங்கன்னா ஒரு தடவை கூட பண்ணலையும்,
ஒரு முறை கூட பண்ணலையா?
நேரமே கிடைக்கலையே, அதனாலதான்.
அப்படியா? அப்புறம் எதுக்காக கழுத்துல இவ்வளவு ஜெபமாலைய மாட்டிக்கிட்டு சுத்துற? வயசான காலத்துல ஜெபிக்கணும்னு தெரியாதா? உடனே கிளம்பு, இப்பவே நேரா கோவிலுக்கு போய் அங்க உட்கார்ந்து 500 தடவை ஜெபிச்சுட்டு வரணும். இந்த மாதிரி மாலையை போட்டுட்டு பண்ற பாவத்துக்கு போய் பிராயச்சித்தம் தேடு. கிளம்பு கிளம்பு. அப்புறம் நீ புருஷ வீட்டுக்கு வந்து எவ்வளவு நேரம் ஆச்சு? குடிக்க தண்ணி வேணுமான்னு கேட்டியா? சாப்பாடு பரிமாறினியா? குளிக்க வெந்நீர் வச்சியா? இதையெல்லாம் எப்ப செய்யறதா உத்தேசம்?
பண்றேங்க,
என்ன பஜ பஜ பண்றங்க?
சத்தியம் பண்றேங்க. நானும் இதை தான் கேட்க வந்தேன்.
அப்படியா? அப்ப வேலையை கவனி.
ரொம்ப நன்றி. இப்பதான் ஞாபகம் வந்தது, உன்னுடைய அந்த சகோதரன், அவன் பேர் என்ன?
மோகன் ராவ்.
மோகன் ராவ். அவன் பக்கத்து ராஜ்யத்துல நடக்க இருந்த ஓட்டப்பந்தயத்துல கலந்துக்கிறதா இருந்தால அதோட முடிவு என்னாச்சு?
அவனை ஓட்டப்பந்தயத்துல கலந்துக்க வேண்டாம் நான் தான் சொன்னேன்.
ஏன் வேண்டான்னு சொன்ன?
கூட 7 பேர் ஓடுறாங்க, ஆனா பரிசு மட்டும் ஒருத்தருக்கு தான். ஆனா ஒருத்தருக்கு தான் பரிசுன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் 7 பேர் ஓட வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா? அதான் நான் சொல்லிட்டேன் எங்க அண்ணன் கிட்ட எந்த பந்தயத்திலையும் கலந்துக்க வேண்டான்னு.
அப்படியா? சின்ன மகாராணி,
சொல்லுங்க.
கதவுல ரெண்டு ஓட்டை எதுக்காக?
இதுவா? மகாராஜா, நீங்க தானே சொன்னீங்க உங்க அந்தரங்க அறைக்குள்ள போனீங்க வந்துட்டு போறது ரொம்ப கஷ்டமா இருக்குன்னு. அதான் நான் கதவுக்கு 2 ஓட்டையும் போட சொல்லிட்டேன். சின்ன ஓட்டை சின்ன பொண்ணுக்கு, பெரிய ஓட்டை பெரிய பொண்ணுக்கு. இனிமே உங்க செல்ல பொண்ணுங்க உங்க அறைக்கு வந்துட்டு போறதுல எந்த கஷ்டமும் இருக்காது.
இந்த ஓட்டைய பண்ணது யாரு?
ஆச்சாரிதான் பண்ணிருக்காங்க, வேற யார் பண்ணுவாங்க?
சேவகனே,
உத்தரவு மகாராஜா.
உடனடியா போய் அந்த ஆசாரியை என் கண் முன்னாடி கொண்டு வந்து நிறுத்து.
ஆகட்டும் மகாராஜா.
அந்த ஆச்சாரிய கூப்பிட்டு பரிசு கொடுக்க போறீங்களா?
வணக்கம் மகாராஜா.
நீங்க தான் கதவுல இந்த ரெண்டு ஓட்டைகளையும் பண்ணதா?
ஆமா மகாராஜா.
எதுக்காக இந்த ரெண்டு ஓட்டைகள்னு எனக்கு புரிய வைக்க முடியுமா?
சின்ன மகாராணி சொன்னாங்க, உங்களோட ரெண்டு செல்ல பூனைகளும் அறைக்குள்ள வந்து செல்ல ரொம்ப சிரமப்படுதுங்களா, அதனால ரெண்டு ஓட்டை போட சொன்னாங்க மகாராஜா.
ஆனா எதுக்காக ரெண்டு ஓட்டை?
மகாராஜா, ரெண்டு பூனைகள் இருக்கும்போது ரெண்டு ஓட்டைகள் வேணும் இல்லையா? சின்ன பூனைக்கு சின்ன ஓட்டை, பெரிய பூனைக்கு பெரிய ஓட்டை.
அப்படின்னா பெரிய ஓட்டை வழியாவே ரெண்டு பூனைகளும் வந்து போக முடியும்ல? அப்படி இருக்கும் போது எதுக்காக அந்த ரெண்டாவது ஓட்டை ஆசாரி?
மன்னிச்சிடுங்க மகாராஜா, இத பத்தி நான் யோசிக்கவே இல்லை.
முட்டாளே, அறிவு கெட்டவனே, ரெண்டு ஓட்டை வைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு தடவை யோசிச்சு பாத்தியா நீ?
ஆனா மகாராணி நீங்க தான்.
என்ன நான் தான்? இதுக்கு நான் தான் காரணமா? நான் வேண்டான்னு சொன்னேன்ல, இருந்தும் நீ செஞ்சுட்ட. உன்னோட சொந்த மூளை எங்க போச்சு? நாளைக்கு நான் கணத்துல குதிக்க சொல்லுவேன், கண்ணை மூடிட்டு நீயும் குதிச்சிருவியா? இனிமேலாவது சொந்த புத்திய பக்கத்துல வச்சு நான் என்ன சொல்றேனோ அதை மட்டும் செய்.
சரிங்க ராணி.
இந்த கதவை இங்க இருந்து எடுத்துட்டு இந்த இடத்துல ஒரு புது கதவை மாட்டு. அப்படியே பழைய மாதிரியே அழகா வலிமையா இருக்கணும், புரியுதா?
சரிங்க மகாராணி.
அப்புறம் பூனைகளுக்காக தனியா வெளியே ஒரு வீட்டை கட்டு. அப்பதான் பூனைங்க உள்ள வராம இருக்கும். மகாராஜாவும் பூனைங்களை பாக்குறதுக்கு அவரே வெளியே போவாரு.
நான் பூனையை பார்க்க வெளியே போகணுமா?
மகாராஜா, நான் சொன்ன யோசனை உங்களுக்கு பிடிச்சதா? எனக்கு நம்பிக்கை இருக்கு, உங்களுக்கு என்னோட யோசனை நிச்சயமா பிடிச்சிருக்கும். இங்க பாரு, அந்த கதவுக்கு மட்டும் எந்த ஓட்டையும் இருக்க கூடாது. ஏன்னா மகாராஜாவுக்கு பூனைகளை பாக்குறதுக்கு ஓட்ட வழியா போகணுங்கிற அவசியமே இருக்காது. புரிஞ்சுதா?
சரிங்க மகாராணி.
இப்ப நீ போலாம்.
வணக்கம் மகாராஜா.
இன்னைக்கு திடீர்னு எங்க அம்மா எனக்கு ஞாபகம் வந்துட்டாங்க. அவங்க எவ்வளவு சரியா சொன்னாங்க தெரியுமா? திரு, வீரத்தோட அழகோட மொத்த உருவமும் நீதான். ஒவ்வொரு யுகத்திலையும் உன்ன மாதிரி அற்புத பெண்கள் பிறப்பாங்க. இந்த உலகத்துல உன்னை பார்த்து எல்லாரும் பெருமைப்படுவாங்கன்னு சொன்னாங்க.
சத்தியத்தை அப்படியே சொல்லிருக்காங்க உங்க அம்மா. எப்ப நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டேனோ அந்த நிமிஷமே இந்த சத்தியத்தை உணர்ந்துட்டேன்.
ஐயோ, உண்மையாவா? உங்களுக்கு திருஷ்டி சுத்தி போடணும்.
நான் வரேன்.
உண்மையை சொல்ல போனா நீ இந்த பாலை கொடுக்க வேண்டியது நேத்து ராத்திரி தானே சாரதா? நேத்து ஏன் கொடுக்கல?
அதுக்கான அவகாசத்தை நீங்க எங்க கொடுத்தீங்க?
சாரதா, எனக்கு என்னவோ 500 தடவை ஜெபம் பண்றது கூட கம்மிதான். அம்மா 5000 தடவை பண்ணா கூட தப்பே இல்ல.
லாமா, பிரச்சனை ஆயிடுச்சு. உள்ள போய் பால உன் கட்டில் உடஞ்சிலுக்கு.
ஓ டேய், என்னடா சொல்ற குண்டப்பா? என்ன கட்டில் உடைஞ்சு போச்சுங்கிற? என் கட்டில் நல்லா இருந்தது, அது எப்படி உடையும்?
எப்படி உடஞ்சதுன்னு எனக்கு எப்படி தெரியும்?
அப்படியா? சரி பரவாயில்ல, நான் அப்புறமா ஆச்சாரியரை வீட்டுக்கு வர சொல்லி அதை சரி பண்ணிடுறேன். சரியா? நான் இப்போ தர்பாருக்கு போகணும். இன்னைக்கு புது பதவி தர போறாங்க, தாமதமா போக கூடாது. அப்ப சரி, நான் கிளம்பட்டுமா? என்ன பாக்குற? நீ ஜெபம் பண்ணுமா?
என்ன விஷயம் ராமா? உனக்கு முதல் ராத்திரியும் நடந்துருச்சு, தர்பார்ல உனக்கு புது பதவியும் கிடைச்சிருச்சு. அற்புத ராமா.
எல்லாம் அம்மாவோட ஆசீர்வாதம் பட்டு. அவ ஒவ்வொருத்தருக்கும் வாழ்க்கையில ஒரு நல்ல நேரத்தை கொடுப்பா. இப்போ எனக்கு நல்ல நேரம். இன்னைக்கு தர்பார்ல எந்த பிரச்சனையும் இல்லாம நல்லபடியா முடியணும். வா, பதவி கிடைச்ச சந்தோஷத்தை கொண்டாடுவோம். ஆனா கடவுள்கிட்ட வேண்டிக்க, மகாராஜா புதுசா எந்த பாரத்தையும் தூக்கி என் தலைமையில வைக்க கூடாது. அவ்வளவுதான்.
அழகு, பேரழகு.
சொல்லுங்க, திருமலம்பாவோட கோவத்தை எப்படி நீங்க தனிய வச்சீங்க?
என்ன சொல்ற?
வேற எப்படி? மகாராஜா பூனைய பாக்குறதுக்கு தானே வெளியே போவாரு, பூனை மட்டும் உள்ள வராது.
இந்த விஷயம் உனக்கு?
உங்களுக்கு ஏகப்பட்ட வேலை இருக்கும் செய்யறதுக்கு. ஆனா எங்களுக்கு அப்படி இல்லையே. எங்களுக்கு செய்யறதுக்கு ஒன்னே ஒண்ணுதானே இருக்கு. எப்பவும் சக்காலத்தி மேல ஒரு கண்ணு வைக்கணும். அதையும் என்னால சரியா பண்ண முடியலன்னா அப்புறம் உங்களோட தர்ம பத்னியா இருந்து என்ன பிரயோஜனம்?
நீ இப்படி வெளிப்படையா பேசுறத பாராட்டியே ஆகணும்.
நீங்க இன்னொரு விஷயத்திலயும் என்ன பாராட்டல மகாராஜா. நீங்க எந்த விஷயத்திலயும் என்ன குற்றம் சொல்றதுக்கு நான் அவகாசமே கொடுக்க மாட்டேன்.
இப்பதான் ஞாபகம் வந்துச்சு, உன்னுடைய தம்பி இருக்கான்ல, அதான் என்னுடைய மைத்துனன். எங்க போயிட்டாரு என்னுடைய குட்டி ராஜகுமாரன் வசுதேவன்?
இப்ப வரைக்கும் இங்கதான் இருந்தான், எங்க போனான்னு தெரியல.
நான் எடுக்கிறேன்.
ஐயோ மன்னிச்சிருங்க மாமா, நான் உங்களை பார்க்கவே இல்ல.
பார்க்கணும்னா ரெண்டு கண்ணையும் திறந்து வச்சுக்கிட்டு நடக்கணும் ராஜகுமாரரே. இந்த அதை பிடி.
நன்றி மகாராஜா. வாசுதேவா, நீ ஏன் உன் கண்ணை மூடிக்கிட்டு நடந்து வந்த?
அக்கா, நான் ஏன் இப்படி பண்ணேன்னா பகல்லையே ராத்திரி வந்தா எப்படி இருக்கும்னு தெரிஞ்சுக்கதான் அப்படி பண்ணேன்.
சரி மகாராணி, நான் கிளம்புறேன். தர்பாருக்கு போக வேண்டிய நேரம் ஆயிடுச்சு.
ஐயோ இருங்க மாமா, எங்க கிளம்பிட்டீங்க? நீங்க அந்த மாதிரிலாம் போக கூடாது, பெரிய பிரச்சனையாயிடும். இங்க வாங்க சொல்றேன். இப்படி உக்காருங்க மாமா.
சொல்லுப்பா, இப்படி என்ன உட்கார வச்சு நீ என்ன பண்ண போற?
நான் இப்ப என்னோட தலைய உங்க தலையில இன்னொரு வாட்டி முட்ட போறேன்.
ஏ, எதுக்கு?
தெரியாதா? நம்ம யாரோட தலையிலயாவது முட்டினோம்னா மறுபடியும் அவங்களோட தலையில நம்ம கண்டிப்பா இன்னொரு வாட்டி முட்டிதான் ஆகணும். அப்படி
இல்லன்னா
இல்லனா முட்டிக்கிட்ட ரெண்டு பேரோட தலையிலயும் கொம்பு முளைக்குமா மாமா? கொம்பு.
கொம்பா?
ஆமா, கொம்பு முளைக்குமா. எனக்கு என்னோட பாட்டி சொன்னாங்க. யோசிச்சு பாருங்க, உங்க மண்டையில மட்டும் கொம்பு முளைச்சதுன்னா பார்க்க எப்படி இருக்கும்? அசிங்கமா இருக்கும். அதுக்கப்புறம் எல்லாரும் உங்களை கொம்பு முளைச்ச மகாராஜான்னு கூப்பிட ஆரம்பிச்சிருவாங்க. அத நீங்க விரும்புறீங்களா?
இல்ல, விரும்பல. ஏய் மகாராணி, சரி பின்னாடி போ. இப்ப முட்டு.
இப்ப சரியாயிடும். நீங்க கிளம்பி போலாம். இனி யாருக்கும் கொம்பு முளைக்காது.
இதெல்லாம் என்ன மகாராணி?
சரி போகட்டும் விடுங்க, சின்ன பையன் தானே மகாராஜா.
சின்ன பையனா? இங்க என்ன நடக்குதுன்னு எனக்கு சுத்தமா ஒண்ணுமே புரியல. எங்க போனாலும் முட்டாள்களை தான் நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
சின்ன பூனைக்கு சின்ன ஓட்டை, பெரிய பூனைக்கு பெரிய ஓட்டை.
மகாராஜா பூனைகளை பார்க்க வெளியே போவாரு.
இல்லனா முட்டிக்கிட்ட ரெண்டு பேரோட தலையிலயும் கொம்பு முளைக்குமா மாமா, கொம்பு.
முட்டாள்கள் இருக்கிற ராஜ்யத்துக்கு ராஜான்னு இந்த உலகம் என்ன சொல்றதுக்கு முன்னாடி நான் ஏதாவது செஞ்சே ஆகணும்.